கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் 18 17வது வசனம்.
என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார்.
ஆமென். ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, இந்த வேளையில சுவாமி நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வேத பகுதியை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு நேரத்தை தந்திருக்கிறீர் ஐயா. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரம் உமக்குள்ளாக காணப்படட்டும். நீங்க என்ன சொல்லித்தரீங்களோ அதை அப்படியே நாங்கள் ரிசீவ் பண்றோம் ஏசப்பா. உம்முடைய வார்த்தை வல்லமை நிறைந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த வேத பகுதி வாசித்த வண்ணமாக, He delivered me from my strong enemy and from those who hated me and abhorred me, for they were too strong for me. அதாவது ராஜாவாகிய தாவீது, அவருக்கு சகல வல்லமையும், பணபலம், ஆயுத பலம், மனுஷர் பலன், தேவன் தயவு எல்லாம் இருந்தது. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துட்டுருக்கு. அவருக்குள்ள மாத்திரம் இல்லை, அவருக்கு ஒரு போராட்டம். ஸோ அந்த அவருக்குள்ள காணப்படுகிற அந்த மேற்கொள்ள முடியாத ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு விஷயம் தேவனிடத்துல அபயம் இடுகிறார். அபயம்னா எப்படின்னா, ஜஸ்ட் நம்ம ஜெபிக்கிற வண்ணமா கிடையாது. எனக்கு அதாவது தன்னுடைய இருதயத்தை அப்படியே ஊற்றுகிறார். ஸோ அவருக்கு காணப்பட்ட பலவான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன போராட்டங்கள் நம்மளை மேற்கொள்ற மாதிரி காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு ஃபினான்ஷியல் பேர்டன் இருக்கு, ஒரு சிலருக்கு வியாதி, ஃபேமிலியில் டிஸ்பியூட்ஸ், பிள்ளைகள் மத்தியில் போராட்டம், இப்படியே அடிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் எப்படி ஆகுதுன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள அவங்க ஊந்தி மேலே வராத படிக்கு அவங்கள அப்படியே சப்ரஸ் பண்ணுது. A strong hold. அவங்கள அப்படியே சப்ரஸ் பண்ணி அவங்க அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும். அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் தான் தாவீது ராஜா காணப்பட்டார். ஆனால் தாவீது ராஜாக்கு அந்த சுச்சுவேஷன் வந்த உடனே தேவனிடத்தில் அபயம் எடுக்கிறார். எவ்ரி ஸ்ட்ராங் ஹோல்ட். மனுஷர்கள் எழும்பினார்களே, ஃபார் எக்ஸாம்பிள் அப்சலோமு எழும்பினாப்புல, சவுலு எழும்பினாப்புல, தன்னுடைய ஜனம், இன்னரிங் ஜனம் எல்லாம் கன்ஃபரன்டேஷன். இது மட்டும் அல்லாமல் அவரால் ஒரு கட்டத்தில் தன்னால் மேற்கொள்ள முடியலை, என்னால் இதை சமாளிக்க முடியல, தேவனிடத்துல நோக்கி கூப்பிடுறார். இப்போ வாசிக்கலாம் சங்கீதம் 13:1.
கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்?
ஸோ அந்த கட்டத்தில் அவர் வந்து நினைக்கிறாரு, ஆண்டவர் தன்னை கைவிட்டுட்டாரோ, என்னுடைய சூழ்நிலை அவருக்கு தெரியலையா? நம்மளுடைய லைஃப் ஜேர்னியில் கூட எத்தனையோ கட்டத்தில் அப்படியே கிறிஸ் கிராஸ் மாதிரி நிற்போம். உண்மையா என் ஜெபம் ஆண்டவர் கேட்குறாரா? ஏன் என் விண்ணப்பத்துக்கு பதில் வரல? ஆல்வேஸ் நம்ம முன்னாடி நம்ம வைக்கணும், something mighty is happening behind me. கர்த்தர் எனக்காக என்ன அந்த பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள என்னை கடந்து செல்வதற்கு என்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுக்காக தான் ஆண்டவர் சொன்னார், அமர்ந்திருந்து நான் தேவன் என்று அறிந்து கொள். நம்ம தாட்ஸ் வரும், ஜெபத்துக்கு பதில் வரலையே, ஏன் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்காம மௌனமாக இருக்கிறார்? எத்தனையோ நாட்கள் நான் கேட்டதுண்டு, எத்தனையோ நாட்கள், எத்தனையோ காரியங்கள், சில காரியங்களெல்லாம் it took years எனக்கு பதில் வராமல் காணப்பட்டது. ஆனால் ஒவ்வொன்றும் கரெக்டாக அதனதன் காலத்தில் கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி தந்தார். அதற்கு என்னை தகுதிப்படுத்தினார்.
அவரை சார்ந்து அவருக்குள்ளாக அவர் வேத வசனத்தின்படி என்னை காத்து காத்து அவருடைய பிரியமான ஒரு பாதையில் நான் நடக்கும்போது கர்த்தர் என்னை அழகாக கொண்டு வந்தார். இந்தா, இதுதான் நான் உனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம், நீ எதிர்பார்க்கிற காரியங்கள் இதுதானே, இந்தா அடைந்து கொள். அப்படியே ஆண்டவர் அப்படியே கொண்டு வருகிறார். ஆனால் அந்த நிலைமைக்கு வருவதற்கு முன்பதாக ஆசிட் டெஸ்ட், ஃபயரி டெஸ்ட்டுக்குள்ளே நான் போக வேண்டியதாக இருந்தது. ஒவ்வொரு கட்டமும் அந்நாட்களிலே அனாவசியமான தேவையில்லாத வார்த்தைகள் வராதபடிக்கு வந்துடும். உடனே சரண்டர் ஆயிடணும் சாமிகிட்ட. ஆண்டவரே, அபத்தமாக நான் பேசிட்டேனே, என் காரியங்களிலே காரியங்கள் உமக்கு விரோதமாய் நான் செஞ்சிட்டேனே. ஏன்னா பொல்லாதவன் உனக்கு முன்பாக காணப்படுகிறபடினால் நலமானதை பேசாமல் அமர்ந்திருன்னு தேவ வசனம் சொல்லுகிறது. ஸோ பொல்லாதவனாகிய சாத்தான் அவன் என்ன பண்றான், நம்மளோட வாயில வர வார்த்தைகளை எடுத்து அதுதான் நான் அறிக்கை பண்ணதுனால எனக்கு அதுதான் நடக்க முடியும் அவன் செய்வான். ஸோ நம்ம என்ன பண்ணணும், கான்ஷியஸாக அந்த வார்த்தைகள் வராதபடிக்கு நம்மளை காத்துக்கொள்ளணும். அப்படி இருக்கும்போது பதில் துரிதமாய் கிடைக்கும். தேவ ஜனமே, தாவீது தான் போன பாதையில ஒரு ஆடு மேய்ச்சின்னு தான் இருந்தார். அவருடைய அழைப்பு என்ன? ஆடு மேய்க்கிற அழைப்பு அல்ல. தாயினுடைய கருவில் அவர் உருவாகிறதுக்கு முன்பதாக கர்த்தர் அவரை கண்டார். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தர் சொல்றார். அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் சாமுவேல் பார்க்கும்போது கர்த்தர் சொல்ற, இவன் அல்ல, இவன் அல்லன்றார் கர்த்தர். அப்போ தகப்பன் இடத்துல கேட்கிறார், இவ்வளவுதானா உங்களுடைய பிள்ளைகள்னு? இல்லை, ஒரு கடைக்குட்டி இருக்கு, அது ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கு. அவர் வரும் வரைக்கும் நான் புசியாமலும் குடியாமலும் நான் காத்திருப்பேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி காத்திருந்தார். அவர் வந்தபோது கர்த்தருடைய ஆவியானவர் இடைப்பட்டார். என் இருதயத்துக்கேற்ற மகன் என்று இவனை அபிஷேகம் பண்ணு, இஸ்ரவேலின் ராஜாவாக நான் அபிஷேகம் பண்ணு. அப்ப நினைச்சு பாருங்க, ஆடு மேய்ச்சிட்டு வர பிள்ளை எப்படி இருந்திருக்கும்? அழுக்கு கந்தியமாக தான் இருந்திருக்கும், காஞ்சி டீஹைட்ரேட்டடாக வந்து நிற்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்த ஒரு மனுஷனை தேவதாசனாகிய சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் மேலே எண்ணெயை ஊற்றி அபிஷேக தைலத்தை ஊற்றி ஜெபிக்கும்போது எத்தனை பெரிய பாக்கியம்.
கர்த்தர் அவ்விதமாக நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தெரிஞ்சுக்கிறார். அடுத்த வசனத்தை வாசிங்க.
என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்?
ம்
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும்.
ம்
அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கு நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களி கூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும்.
ம் ம்
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன்.
ம்
உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும்.
ம்
கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
ஃபஸ்ட்டு 4 verses அந்த சங்கீதமாகிய சங்கீதம் 13ல 1-4 தன்னுடைய சூழ்நிலை விதமாக தன்னை நெருக்குகிறது, தன் ஆத்துமாவில் எவ்வளவு சஞ்சலம் அடைகிறான் சொல்லி அந்த மனதில் காணப்படுகிற வார்த்தைகளை கர்த்தரிடத்தில் அபயமிடுகிறார். அப்படி பேசிக்கொண்டே வர அடுத்த 2 வசனம் உம்முடைய கிருபை மேல் நான் சார்ந்திருக்கிறேன் அப்படி மாறுது. அப்போ அந்த கேப்ல என்ன நடந்திருக்கும்? கர்த்தருடைய வல்லமைக்குள்ள காணப்பட்ட தேவதாசனாகிய தாவீது உணர்ந்தார், அவருடைய அன்பை உணர்ந்தார், அவருடைய பிரசன்னம் அவரை ஆட்கொண்டதை உணர்ந்தார். அந்த உணர்ந்தது நிமித்தமாக தாவீது ராஜா சொல்றாரு, உம்முடைய கிருபையின் மேல் நான் சார்ந்திருக்கேன். பகைவன் எழும்புறான், அவன் என்னை மேற்கொள்ற மாதிரி தான் வந்திருக்கு, என் சூழ்நிலைகளெல்லாம் எனக்கு விரோதமாக தான் நிற்கிது, என் ஆத்மா சஞ்சலம் அடைகிறதை நான் உணர்றேன், எதுவரைக்கும் மௌனமாக இருக்கிறீர் தேவனே, எனக்கு ஒத்தாசை நீர் அல்லவோ என்று அந்த பேசும்போதே தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் அவரை ஆட்கொள்கிறது.